மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வந்த குழந்தை பிரசவித்த இளம் தாயொருவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பலருக்கும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது. வைத்தியசாலைக்கு நாங்கள் எப்படி செல்லுவது? எல்லா வைத்தியசாலைகளிலும் இவ்வாறான ஒரு நிலைதான் ஏற்படுகின்றது. சிகிச்சை பெற போகின்றவர் சிகிச்சை பெறுகின்றார், பின்பு உயிரிழக்கின்றார். எப்படி நாங்கள் வைத்தியசாலைக்கு சென்று எங்களுடைய உயிரை அவர்களை நம்பி கொடுப்பது? நாளைக்கு எங்களுக்கும் இப்படி ஒரு நிலை ஏற்படுமா, அல்லது எங்களுடைய பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலை ஏற்படுமா என்று சொல்லி பலரும் வைத்தியசாலைக்கு செல்லவே அச்சப்படுகின்ற ஒரு நிலைதான் தற்பொழுது ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள், பல ஊழல் மோசடிகள் என்று சொல்லி பல்வேறுபட்ட விதமாக பேசப்பட்டு அது ஓய்வதற்கு முன்னர் இப்படி ஒரு மரண சம்பவம் ஏற்பட்டிருக்கின்றது. அதோடு பாத்தீங்கன்னா மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சென்று அங்கு காணொலிகளை எடுத்தமை மற்றும் புகைப்படங்களை எடுத்தமை, வைத்தியசாலையின் மகப்பேற்று விடுதிக்குள்ள அனுமதி என்று நுழைந்து மருத்துவர்களுக்கு இடையூறு விளைவித்தமை போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில தந்திரமாக காவல் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அத்தோடு வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவோட அத்துமீறி வைத்தியசாலைக்குள்ள நுழைந்து காணொலி மற்றும் புகைப்படங்களை எடுத்த சமூக ஊடக யூடியூபர்ஸையும் கைது செய்வதற்கு மன்னார் மாவட்ட நீதவான் உத்தரவிட்டிருக்கின்ற சம்பவமும் இடம்பெற்றிருக்கின்றது. சில விடயங்களை நாங்கள் எடுத்த எடுப்பில செய்துவிட்டு போக முடியாது. அரசு சார்பான விடயங்களை பொறுமையாக அதற்குரிய வழியூடாகத்தான் கையாள வேண்டும். அதிகாரத்தில் உள்ளவர்கள் தப்பி விடுவார்கள், ஆனால் சாதாரணமான மக்கள் இறுதியில மாட்டிக்கொள்ளுவார்கள். எதையுமே எங்களுடைய உணர்ச்சி பொங்க செய்துவிடக் கூடாது. நிதானமாக பொறுமையாகத்தான் யோசித்து செய்ய வேண்டும். எங்களுக்கு யாரும் பாதுகாப்பு தரப்போகிறது இல்லை, நாங்கள் தான் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆகையால சிந்தித்து செயலாற்ற வேண்டும். என்ன நடந்தது அந்த இளம் தாய்க்கு? ஏன் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா கைது செய்யப்பட்டவர் என்பது தொடர்பான விடயங்களை முழுமையாக இந்த காணொலியில பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க. மன்னார் மதவாச்சி பிரதான வீதி தம்பனைக்குளம் பகுதியை சேர்ந்த 27 வயதான இளம் பட்டதாரி தாயொருவர் தனது முதலாவது குழந்தையை பிரசவித்த நிலையில குழந்தை பிரசவித்து 19 நாட்களில இரத்த கசிவு காரணமாக உயிரிழந்திருக்கின்ற சம்பவம் பெரிதும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த பெண்ணிற்கு கடந்த 9ஆம் திகதி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து கடந்த 11ஆம் திகதி தாயும் சேயும் மிகுந்த உடல் நலத்துடன் வைத்தியசாலையை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். 7 நாட்களின் பின்னர் மன்னார் முருங்கன் வைத்தியசாலையில அந்த இளம் தாய்க்கு தையல் வெட்டுமாறு கூறப்படுகின்றது. அதனை அடுத்து 16ஆம் திகதி மன்னார் முருங்கன் வைத்தியசாலையில தையல் வெட்டப்பட்டதாக உயிரிழந்த பெண் என்று இளம் தாய் கூறியிருக்கின்றார்.
பின்னர் 27ஆம் திகதி குருதிப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக நோயாளர் காவு வண்டி மூலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில அந்த இளம் தாய் அனுமதிக்கப்படுகிறார். தொடர்ச்சியாக இரத்த கசிவு ஏற்பட்டு அதிகாலை அளவில கூடுதலாக இரத்த கசிவு இன்னுமே ஏற்பட்டு அந்த பெண் சுயநினைவை இழந்திருக்கின்றார். அதற்கு பின்னர் அவசர சிகிச்சை பிரிவில அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் நண்பகல் 11 மணியளவில அந்த இளம் தாய் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்த இளம் தாய் என்ற தாய் என்ன சொல்லியிருக்கிறாண்டா, என்னுடைய பெண்ணை நாங்கள் கொண்டு வந்த உடனேயே பார்வையிட்டு சிகிச்சை அளித்திருந்தால் என்னுடைய பெண் வந்து உயிர் பிழைத்திருப்பா. நீங்கள் இவ்வளவு நேரமும் சிகிச்சை அளிக்காமல் விடுதியில வைத்திருந்து விட்டு அவசர சிகிச்சை பிரிவில இப்போது சிகிச்சை அளித்திருக்கின்றீர்களே, எனது பெண் உயிரிழந்து விட்டா அப்படி என்று சொல்லி தாய் வந்து கதறி அழுதிருக்கின்றார். உடனடியாக நாங்கள் வந்தபோது சிகிச்சை அளித்திருந்தால் என்னுடைய பெண் உயிரிழந்திருக்க மாட்டா அப்படி என்று சொல்லி அந்த இளம் தாய் கண்ணீர் மல்க கூறியிருக்கின்ற சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இப்படியான மரண சம்பவங்களை கேட்கும் போது உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு அச்சம் ஏற்படுகின்றது. எங்களுக்கும் நாளை இப்படியான ஒரு சம்பவம் நிகழ்ந்து விடுமோ, வைத்தியசாலைக்கு போக வேண்டுமா, அல்லது நோய்கள் வராமல் நாங்கள் எங்களை பார்த்து கொள்ள வேண்டும், எப்படி வைத்தியசாலைக்கு எங்களுடைய உயிரை நாங்கள் நம்பிக்கொண்டு போய் அவர்களுடைய கையில ஒப்படைக்கின்றது அப்படி என்று மக்கள் மத்தியில பலவித அச்ச உணர்வுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அண்மையில வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா பாத்தீங்கன்னா சாவகச்சேரி வைத்தியசாலையில இடம்பெறுகின்ற பல்வேறுபட்ட ஊழல்கள், மோசடிகள் என்பவற்றை வெளிக்கொணர்ந்த நிலையில அவர் வைத்தியசாலையை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தார். தற்போது மன்னார் வைத்தியசாலையில இப்படி ஒரு பரிதாபமான மரணம் இடம்பெற்றிருக்கின்றது. இவையெல்லாம் மக்களுக்கு மிகுந்த ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகின்ற விடயமாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்குள்ள வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் அந்த இளம் தாயின் மரணத்திற்கான காரணம் என்ன நடந்தது, அங்கு என்ன சிகிச்சை அளிக்கப்பட்டது, ஏன் அந்த பெண் உயிரிழந்தவா என்பது தொடர்பில் அந்த வைத்தியசாலைக்குள்ள நிலவரத்தை தெரிந்து கொள்றதுக்கு அந்த வைத்தியசாலையில் என்ன நடந்தது என்பதை ஆராயும் முகமாக வைத்தியசாலைக்குள்ள சென்றிருக்கிறார். உண்மையில் ஒரு வைத்தியசாலை ஒரு பணிப்பாளரின் பொறுப்பின் கீழ் இருக்கும் போது அவருடைய அனுமதி இல்லாமல் நாங்கள் அங்கு உட்பிரவேசித்து எந்த விடயங்களையும் நாங்கள் முன்னெடுக்க இயலாது. வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் சென்றார். ஆனால் அதனை சரியான வழிமுறையூடாக அணுகி இருக்க வேண்டும். தான் ஒரு வைத்தியராக இருந்து கொண்டு அதனை செய்யலாம் என்று அவர் எண்ணியிருக்கிறார். ஆனால் அப்படி செய்ய முடியாது. ஒரு பணிப்பாளரின் கீழ் இருக்கும் போது அவருடைய அனுமதியின்றி அவர் உள்நுழைந்து காணொலிகளை எடுத்தது, புகைப்படங்களை எடுத்தது போன்ற விடயங்கள் தவறு. அத்தோடு பாத்தீங்கன்னா வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் மகப்பேற்று விடுதிக்குள்ளேயும் நுழைந்து வைத்தியர்களுக்கு இடையூறு விளைவித்ததாகவும் சொல்லப்படுகின்றது போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில மன்னார் வைத்தியசாலையில மன்னார் வைத்தியர்களால மன்னார் போலீஸ் நிலையத்தில் வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில மன்னார் போலீஸ் நிலையத்திற்கு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வரவழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அத்தோடு அவருக்கான பிணையும் தற்போது மறுக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அவருக்கு எதிராக சாவகச்சேரி நீதிமன்றத்தில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில அவருக்கு ஏற்கனவே சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகையால அவருக்கு இந்த பிணையும் வழங்க முடியாது என்று சொல்லி 7 நாட்கள் அவரை சிறைச்சாலையில தடுத்து வைப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அத்தோடு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களோட 2 யூடியூபர்ஸ் அனுமதியின்றி வைத்தியசாலைக்குள்ள உள்நுழைந்து காணொலிகளை எடுத்திருக்கின்றார்களாம். அவர்களையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு மன்னார் மாவட்ட நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார். சில விடயங்களை நாங்கள் அனுமதி பெற்று செய்ய வேண்டும். நாங்கள் நினைத்த போன்று அதனை செய்துவிட முடியாது. அரச சார்புடைய விடயங்களை எல்லாம் சரியாக அவற்றிற்குரிய நடைமுறையூடாகத்தான் நாங்கள் அணுக வேண்டும். எங்களுக்கு தோணுகின்ற விடயங்களை நாங்கள் செய்துவிட முடியாது. இறந்த ஒரு உயிருக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு நியாயம் வேண்டும். அதனை தற்போது மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில முன்னெடுக்கப்படுகின்றதாக சொல்லப்படுகின்றது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் இது தொடர்பில விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றதாகவும், சரியான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தவறிழைத்தவர்களுக்கு எதிராக கட்டாயம் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்கான விசாரணைகள் எப்படி நடக்க வேண்டுமோ அதன்படி நடக்கின்றது என்றும் தேவையில்லாமல் வதந்திகளை யாரும் பரப்ப வேண்டாம். உண்மையான விடயங்களை நாங்கள் விசாரணைகள் ஊடாக மேற்கொண்டு வெளிக்கொணர்வோம். தேவையில்லாமல் யாரும் வதந்திகளை பரப்ப வேண்டாம். பொய்யான வதந்திகளை பரப்பி நீங்களும் தண்டனைக்கு உள்ளாக வேண்டாம் என்று சொல்லி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் ஊடகங்களுக்கு கூறியிருக்கின்றார். அரசு தொடர்பான விடயங்களில் பொதுமக்கள் நிச்சயமாக விழிப்புடன் இருக்க வேண்டும். எல்லோரும் எடுத்த எடுப்பில சில விடயங்களை செய்கிறார்கள் என்று சொல்லி நீங்களும் அவ்வாறான விடயங்களை செய்ய வேண்டாம். இன்றைக்கு ஒருவருக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம். உங்களை காப்பாற்றுவதற்கு யாரும் வரப்போகிறது இல்லை. அதிகாரத்தில் இருக்கின்றவர்களுக்கு தான் பாதுகாப்புகள் அதிகமாக இருக்கின்றது. சாதாரண ஒரு பொதுமகனுக்கு நாட்டில பாதுகாப்பு என்பது மிக மிக குறைவுதான். நாங்கள் எங்களை காத்துக் கொள்கின்ற ஒரு நிலையும் எங்களுக்கு வேண்டும். பிறருக்கு நீதி கேட்டு நியாயம் கேட்டு நாங்கள் அரசுக்கு எதிராகவோ அல்லது ஒரு அரச நிறுவனங்களுக்கு எதிராகவோ நாங்கள் நடவடிக்கை எடுக்க முற்பட்டால் அது எங்களுக்கு எதிராக திரும்பிவிடும். சில விடயங்களை நாங்கள் கூறும்போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவ்வாறு எப்படி சொல்லுவது? நேர்மையான விடயங்களுக்காக போராட வேண்டும் என்று சொல்லி பலர் சொல்லுவார்கள். உண்மைதான், நேர்மையான விடயங்களுக்காக நாங்கள் போராட வேண்டும். ஆனால் எங்களையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு யாருமே வரப்போகிறது இல்லை. எங்களுடைய உணர்வுகளை உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் நாங்கள் சில விடயங்களை செய்து கொள்வதால் அது எங்களுக்கே பாதகமாக அமைந்துவிடும்.
ஆனால் உண்மையிலேயே அந்த இளம் தாயின் மரணத்திற்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்க வேண்டும். பட்டப்படிப்பை நிறைவு செய்த ஒரு இளம் தாய் இன்னுமே பட்டமளிப்பு விழா கூட அந்த இளம் தாய்க்கு நிறைவாகவில்லை. அந்த உயிரிழந்த இளம் தாயின் பிஞ்சு குழந்தை தாய் இல்லாமல் என்னென்ன கஷ்ட துன்பங்களை இனிவரும் காலங்களில் அனுபவிக்கப் போகின்றதோ, எந்த ஒரு குழந்தைக்கும் எந்த ஒரு இளம் தாய்க்கும் இவ்வாறான ஒரு நிலை ஏற்படக்கூடாது. அந்த குழந்தை நல்லபடியாக தன்னுடைய அப்பாவினுடைய ஆதரவிலையும் தன்னுடைய அப்பாவின் அம்மா சகோதரர்கள் என்று அவர்களுடைய ஆதரவிலையும் நல்லபடியாக இந்த உலகில வளர வேண்டும். உங்கள் ஒவ்வொருவரினுடைய உடல்நலம் குறித்தும் நீங்கள் தான் அக்கறையாக இருக்க வேண்டும். எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க.